சுந்தரமூர்த்தி சாமிகள் தடுத்தாட்கொண்ட புராணத்துல திருவதிகைக்குள்ள போறதில்லை. ஆமா, ஏன் போறதில்லைன்னா, முதல் முதலாக வயிற்று வலியோட வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு திலகவதி அம்மாவால் திருநீர் கொடுக்கப்பட்ட ஒரு இடம் திருவதிகை. அதனால் அங்க உள்ள போறதில்லை. அதான் சேக்கிழார் பெருமான் சொல்றார் அந்த இடத்துல, உடையரசு உலகத்து உளவார படையாளி விடையவருக்கு கைத்தொண்டு விரும்ப பெறும் பதியை மிதித்து அணையும் அதற்கு அஞ்சுவன் என்று அந்நகரில் புகுதாதே மலை வளர்தன் புறம்பனையில் சித்தவடமடம் புகுந்தார் அப்படின்னார். சித்தவடமடம்னு அங்க பக்கத்தால் இருக்க ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு, யார் நாவுக்கரசருடைய காலத்துக்கு பிறகு 100 ஆண்டுகள் கழித்து வராரு யார் சுந்தரமூர்த்தி சாமிகள். ஆனா அங்க உள்ள போறதில்லை. ஏன் போறதில்லைன்னா, நாவுக்கரசு பெருமான் தன்னுடைய திருக்கரங்களால் உழவாரப்பணி செய்தது, இறைவன் ஆட்கொண்ட பதிங்கிறனால உள்ள போறதில்லை. அதே மாதிரி சீர்காழிக்குள்ளேயும் போறதில்லை. அவர் பிள்ளையார் அவதாரம் செய்த பதிங்கிறனால உள்ள போறதில்லை. இங்க உள்ள போகாதனால அவருக்கு வந்து திருவடி தீட்சை கிடைச்சது சித்தவட மடத்துல. அங்க உள்ள போகாதனால, சீர்காழிக்குள்ள போகாதனால கைலை காட்சி கிடைச்சதுங்க. ஆமா. கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே காதில் வெண் குலையனை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனேன் சாதலும் பிறத்தலும் அந்த பதிகத்துல பாடுவார். அதே மாதிரி காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து வந்த அந்த இடத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் உள்ள போறதில்லை திருவாலங்காட்டுக்குள்ள. அதை அன்னைக்கு சொல்லாம விட்டுட்டேன் நான். ஞானசம்பந்த பெருமான் யாத்திரையாக வருகின்ற பொழுது அந்த திருவாலங்காட்டுக்குள்ள போறதில்லை. திருவாலங்காட்டிலிருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கோயில் போய் தங்குறார். சேக்கிழார் பெருமான் அதை சொல்வார், பிள்ளை அதாவது இம்மையிலே புவியிலோர் யாரும் காண ஏழுலகம் போற்று சிப்ப எம்மையாலும் அம்மை திருத்தலையாலே நடந்து போற்றும் அம்மையப்பர் திருவாலங்காடாம் என்று தம்மை உடையவர் மூதூர் மிதிக்க அஞ்சி சண்பை வரும் சிகாமணியார் சாரச் சென்று செம்மை நெறி வழுவாத பதியின் மாடோர் செழும்பதியின் அன்றிரவு பள்ளி சேர்ந்தார் அப்படிம்பார். அங்க போறதில்லை, திருவாலங்காட்டுக்குள்ள போறதில்லை. ஏன்னா காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்த